நாட்டில் எரிபொருள் பிரச்சினை இல்லை, கமிஷன் பிரச்சினை தான் உள்ளது. நாட்டின் நிதி கையிருப்பு ஏழு பில்லியன் அமெரிக்க டாலரை தொடர்கின்றது. நாட்டில் எரிபொருள் பிரச்சினை இல்லை, கமிஷன் பிரச்சனையே உள்ளது. அதற்காகவே விநியோகஸ்தர்கள் காலிமுகத்திடலில் மூன்று நாட்களாக முற்றுகையிட்டுள்ளனர். தங்களுக்கு வரவேண்டிய கமிஷன் வழங்கப்படவில்லை என்று விநியோகஸ்தர்கள் கெம்பியுள்ளனர். பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கிய கமிஷனை ரத்து செய்ததால் இவர்கள் அந்த கமிஷனை கோரி எரிபொருளுக்கான கோரிக்கையை வைக்காமல் நாட்டில் செயற்கையாக எரிபொருள் தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி அரசாங்கத்தை பணிய வைக்க முயற்சிக்கின்றனர். ஆனால் அது சாத்தியமாகுமா அல்லது அரசாங்கம் இராணுவத்தை அனுப்பி விநியோகத்தை மேற்கொள்ளுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த விநியோகஸ்தர்கள் ஆயிரத்தி நானூறு பேர் முப்பத்தி ஏழு பில்லியன் ரூபாவை சட்டவிரோதமாக பகிர்ந்து கொண்டதாக குற்றம் சாட்டியுள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இவ்விநியோகஸ்தர்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு புலனாய்வுத்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளது. லஞ்சம், ஊழல் மற்றும் விரயத்துக்கு எதிரான குடிமக்கள் சக்தி அமைப்பு விநியோகஸ்தர்கள் பொதுமக்களை துன்புறுத்தி சட்டவிரோதமாக கமிஷனை அறவிடுவதாக புகார் செய்துள்ளனர். இலங்கையில் தேசிய மக்கள் சக்தி அரசு இருக்கும் வரை எரிபொருள் பிரச்சினை ஏற்படுவதற்கு வழியில்லை என்றே பொருளாதார சுட்டிகள் தெரிவிக்கின்றன. சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி என்பன இலங்கையின் பொருளாதார சுட்டிகளில் திருப்தி அடைந்துள்ளன. தற்போது இலங்கையின் அந்நிய செலாவணி கையிருப்பு ஆறு தசம் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. அது அடுத்த ஆண்டு ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனால் தேசிய மக்கள் சக்தி அரசில் எரிபொருள் தட்டுப்பாட்டுக்கு வாய்ப்பே இல்லை என பொருளாதார ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.